வந்தே மாதரத்துடன் துவங்க போகின்றது. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஒரு சின்ன விஷயம், நம்ம நாட்டினுடைய வாயுசேனா வீரர் திரு அபிநந்தன் அவர்கள் வந்து செஞ்ச இந்த காரியம் இருக்கே, பார்ப்பதற்கு ரொம்ப சின்ன விஷயமா தெரியலாம். இன்னைக்கு உலகமே வியந்து அதிர்ந்து போயிட்டு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த விவரங்கள் தெரியும் தெரியல. ரெண்டே நிமிஷத்தில் விவரங்களை உங்களோட பகிர்ந்துக்க நான் விரும்புகின்றேன். இந்த அபிநந்தன் செய்த தீர வீர செயல் என்ன தெரியுமா? நமது நாற்பது ராணுவ வீரர்களை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பாகிஸ்தானோட ஆர்மியோட உதவியுடன் நமது நாட்டில் புகுந்து அவர்களை வீழ்த்தியது நமக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கு. அன்னைக்கே நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், நமது பிரதம மந்திரி, we will neither forgive nor forget அப்படின்னார். பயங்கரவாதிகளை அவர்கள் நாட்டுக்குள் சென்று அவர்கள் இருக்கிற இடம் தெரியாம பண்ணிவிட்டது நமது ராணுவம். அதுல அபிநந்தன் அவர்கள் செஞ்ச தீர வீர செயல் என்ன தெரியுமா? வாயு சேனா வீரர் இவர் ஏர்கிராப்ட்ல இங்கிருந்து போனார் எதிரியை தாக்குவதற்காக. எம்ஐஜின்னு சொல்லுவாங்க. அவர் தாக்கினது எதை தெரியுமா? F sixteen. இந்த எம்ஐஜிக்கும் எஃப் சிக்ஸ்டீனுக்கும் என்ன வித்தியாசம் கேட்கிறீங்களா? உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். கையில ஒரு பத்து பைசா பெருமான ஒரு ஆயுதத்தை வச்சுண்டு ஒரு லட்சம் பெருமான ஆயுதத்தை எதிர்க்க முடியுமா? முடிச்சு காட்டினார் அபிநந்தன். நம்ம அபிநந்தன் இருக்காரு, சாதாரண எம்ஐஜி ஏர்கிராப்ட்ல பறந்து போய் அதை தூள் தூக்கலாக்கிட்டார். அமெரிக்கா முதல் கொண்டு பல நாடுகள் இன்னைக்கு வியந்து நிற்கின்றன. ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது நண்பர்களே, இதே ரஃபேல் விமானம் ஏர்கிராப்ட் ஒரு பத்து வருஷம் முன்னாடி இந்த யூபிஏ அரசாங்கமானது ஒப்பந்தம் போட்டு நம்ம நாட்டுக்கு வர வச்சிருந்ததுன்னா இன்னைக்கு நம்ம நிலைமை நினைச்சு பாருங்க, இன்னும் எவ்வளவு அட்வான்ஸ் ஆயிருப்போம்னு சொல்லிட்டு. சாதாரண எம்ஐஜி வச்சுட்டு எஃப் சிக்ஸ்டீன் தாக்கினோம். ரஃபேல் மாத்திரம் இன்னைக்கு இருந்ததுன்னா பாகிஸ்தானுக்கு தைரியமே வந்திருக்காது நம்ம தாக்குவதற்கு. அது எப்படி இருக்கட்டும். ஆனால் இன்று அந்த தாக்குதல் என்ன ஆயிடுச்சுன்னா, எம்ஐஜில போனார் அபிநந்தன், அந்த ஏர்கிராப்ட் ஆனது தீக்கு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் மாதிரி வெடிச்சுடுத்து. உடனே என்ன பண்ணார் அபிநந்தன், தன்னுடைய ஏர்கிராப்ட் தான் வெடிச்சுடுத்துன்னு சொல்லிட்டு பேராசூட்ல இருந்து கீழே குதிச்சுட்டார். குதிச்ச அப்புறம் அவருக்கு தெரிஞ்சது நம்ம பாகிஸ்தான் எல்லையில விழுந்துட்டோம்னு சொல்லிட்டு. அங்க இருக்கவங்க கேட்டார், நான் இப்ப குதிச்சது பாகிஸ்தானா இந்தியாவான்னு கேட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு தெரியல பாவம். உடனே அங்க இருக்கிற பாகிஸ்தானியர்கள் அவரை துன்புறுத்திருக்காங்க. ராணுவ வீரர்கள் வந்து அவரை சிறைப்படுத்தி கொண்டு போயிருக்காங்க. துருவி துருவி கேள்வி கேட்டாங்க. He said, I will, I will never reveal any secret. என் உயிர் போனாலும் நான் எந்த ரகசியத்தையும் சொல்ல மாட்டேன் உங்களுக்கு. பாருங்க எவ்வளவு ஒரு வீர வீர செயல் அது. அப்பேற்பட்ட அபிநந்தனை இவங்க பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க தெரியுமா? உடனே இந்த அபிநந்தன் நம்ம கிட்ட கிடைச்சிட்டார், இந்திய வீரர், இவரை வச்சு நம்ம கொஞ்சம் விளையாடலாம் நினைச்சார். என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் சொல்றபடி கேட்டா அபிநந்தனை விடுறேன் அப்படின்னார். நம்ம சுஷ்மா ஸ்வராஜ் இருக்காங்களே, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், அவங்களும் டிஃபென்ஸ் இருக்கிற மற்ற அதிகாரிகளும் ஒரே குரல்ல ஒண்ணு சொன்னாங்க. இத பாரு, யாருக்கு பாகிஸ்தான் நோக்கி சொன்னாங்க, இத பாரு, அபிநந்தனுக்கும் இப்ப நடக்கக்கூடிய போருக்கும் நீ முடி போடாத, நீ அபிநந்தன் ஒழுங்கா அனுப்பு, த்ரீ டேஸ் டைம் தரேன், மூணே நாள், மூணே நாள் நீ அனுப்பலைன்னா அப்புறம் நீ என்ன வேண்டும் எனக்கும் தெரியாது உனக்கும் தெரியாதுன்னு. வேற வழி இல்லாம அபிநந்தனை பாகிஸ்தான் வந்து நம் நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கு முடிவு செய்து விட்டது. இப்ப அபிநந்தன் வந்துட்டே இருக்கார். தீவிரவாத முகாம்களை அழிச்சு முன்னூறு தீவிரவாதிகள் அழிச்சிருக்கோம் இல்லையா? இதை எதிர்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு கூட நம்ம எதிர்த்து நம்மள வந்து குரல் கொடுக்கல, பாகிஸ்தான் ஆதரிச்சு குரல் கொடுக்கல, அத்தனை நாடுகளும் நமக்கு சப்போர்ட். பாருங்க, இந்த அஞ்சு வருஷத்துல பிரதமர் மோடி பண்ண ஒரு சாகசம், ஒரு காரியம், அப்பேற்பட்ட தலைமை நமக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் பிரதமர் நரேந்திர மோடியோட தலைமை. அபிநந்தனை பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைவோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே வந்தே.
ஓம்.